திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கம். திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக அமையப்பெற்ற திருவாசகத்தில் திரு அம்மானை என்ற பதிகத்தை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருந்தோம். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த பதிகத்தினுடைய பதிமூன்றாவது பாடலிலிருந்து சிந்திக்க இருக்கின்றோம். அந்த பதிமூன்றாவது பாடலை முதலிலே நாம் படித்து அதன் பின் பொருளை அறிந்து கொள்வோம். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொலிப்ப செய்யானை வெண்ணீறு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது தன்னுடைய அடியார்களுக்கு அன்பர்களுக்கெல்லாம் மெய்யானவனாக உண்மையானவனாக பெருமான் விளங்குகின்றான் என்பதை இந்த பாடலிலே நமக்கு மணிவாசக பெருமான் தெரிவிக்கின்றார். அந்த வகையிலே அந்த பெண்கள், ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம், இந்த அம்மானையெல்லாம் பெண்கள் பாடுவதாக அமையப்பெற்ற பாடல். அந்த வகையிலே அந்த பெண்ணிலே ஒருத்தி சொல்கின்றாள். இந்த பா பாடலினுடைய இரண்டாவது வரி, அதாவது ஒரே வரியை இரண்டு இரண்டு வரிகளாகவும் இப்போ சில பதிவு பதிவுகளில் நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் பார்த்தால் இது மூன்றாவது வரி என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது செய்யானை என்று எடுத்து முதலிலே சிந்திப்போம். செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை. அன்பர்க்கு மெய்யானவன், அதாவது செய்யான் பெருமான் சிவந்த திருமேனியை உடையவன் என்பதை நாம் அறிவோம். அப்படி சிவந்த திருமேனியை உடையவனும் திருவெண்ணீற்றை அணிந்தவனும் குவித்தறியாத கையை உடையவன். அந்த சேர்ந்தறியா கையானை என்பதற்கு குவித்து அறியாத கைகளை உடையவன். அதாவது அதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் கை குவித்து அந்த பெருமானை வணங்குவோம், ஆனால் சிவபெருமான் யாரையும் கை குவித்து வணங்குவது இல்லை, வணங்க வேண்டிய நிலையிலும் அப்பெருமான் இல்லை. ஏனென்று சொன்னால், உலகிற்கு முழு முதற் கடவுளாக ஒரே கடவுளாக விளங்குகின்ற பெருமான் அனைத்து உயிர்களையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அருளியும் மறைத்தும் இப்படி பல்வேறு அந்த உதவிகளை எல்லாம் இந்த உயிர்களுக்கு செய்கின்ற அந்த இறைவன் யாரையும் வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பொருளை விளக்குகின்ற இந்த ஒரே சொல் சேர்ந்தறியா கையான். அப்படி சேர்ந்தறியாத கைகுவைத்து வ வணங்கி அறியாத கைகளை உடையவனும், அடுத்ததாக எங்கும் செறிந்தானை, எல்லா இடங்களிலும் நிறைந்து விளங்குபவன் பெருமான். எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை. அதாவது அன்பர்கள் என்று இங்கே குறிப்பிடுவது மெய் அன்பர்கள், உண்மையான தொண்டர்கள். அப்படி மெய் அன்பர்களாக விளங்குகின்ற அடியார்களுக்கெல்லாம் இறைவனும் உண்மை பொருளாக விளங்குவான். அப்படி என்றால் பொய்யடியாதவர்களுக்கு என்ன நடக்கும்? அடுத்த இதிலே சொல்கின்றார் பாருங்கள். அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை. அப்படி தன்னை உண்மையான பொருளாக எண்ணி வணங்காதவர்கள், உண்மையான பக்தியை செலுத்தாதவர்கள், அப்படிப்பட்ட அல்லாதார்க்கெல்லாம் அவனும் அல்லாதவனாக இருப்பான். அப்படிப்பட்ட மெய்யர்க்கு அன்பான மெய்யர்க்கு மெய்யானை, அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை. அப்படி பொய்யாக இருக்கின்ற பொய்யர்களுக்கெல்லாம் அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத வகையிலே அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக இந்த பெருமான் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட பெருமானை நாம் வணங்குகின்றோம். அந்த வணங்குகின்ற பெண்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதுதான் அந்த முதல் அடியிலே வருகின்ற கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொழிப்ப என்கின்றது அந்த பெண்களுடைய பெண்களை பற்றி விவரிக்கின்ற அந்த செய்தி அது. அதாவது கையார் வளை சிலம்ப, அந்த பெண்கள் எல்லாம் கைகளிலே அணியப்பட்டிருக்கின்ற அந்த வளையல்கள் எல்லாம் ஒளி எழுப்புகின்றன. அதே போல காதார் குழையாட, காதிலே அணிந்திருக்கின்ற அந்த காதணிகள் எல்லாம் ஆடுகின்றன. அந்த காதார் குழையாட மையார் குழல் புரள புரள, அது கருமையான கூந்தல், மை போன்ற கருமையான கூந்தல், அந்த கூந்தல் அப்படியே அவிழ்ந்து புரண்டு கொண்டிருக்கின்றன. மையார் குழல் புரள தேன் பாய வண்டு ஒளிப்ப, அதாவது பூக்களிலே இருந்து தேன் சொரியும் பொழுது அதனை உண்ண வண்டுகள் வந்து ரீங்காரம் செய்யும். இங்கே இந்த கருமையான கூந்தலிலே அந்த பெண்கள் அணிந்திருக்கின்ற அந்த மலரிலே இருக்கின்ற தேனை எடுப்பதற்காக வண்டுகளெல்லாம் வந்து அவர்களை சுற்றி பறந்து ரீங்காரம் விடுகின்றவனாம். அப்படி ஒரு அழகான ஒரு காட்சியை நமக்காக காட்டுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். கையார் வளை சிலம்ப, கைகளிலே இருக்கின்ற வளைகளெல்லாம் ஒலிக்க ஒளி எழுப்ப, காதார் குழையாட, காதிலே இருக்கின்ற அந்த குழைகளெல்லாம் ஆடுகின்ற அழகாக ஆடுகின்றபடியாக இருக்கும் பொழுது அந்த பெண்களுடைய கரிய மை போன்ற கரிய கூந்தலிலே அவர் அந்த கூந்தலெல்லாம் அவிழ்ந்து தொங்குகின்றது, அந்த புரண்டு கொண்டிருக்கின்றன. அந்த கூந்தலிலே அணியப்பட்டிருக்கின்ற அந்த மலர்களிலே இருக்கின்ற தேனை எடுப்பதற்காக வந்த வண்டுகளெல்லாம் ரீங்காரம் செய்கின்றனவாம். அப்படி இருக்கக்கூடிய பெண்களே, இந்த ஐயாறு அமர்ந்தானை மேலே நாம் கொண்ட சிறப்புகளை சொன்னோம் அல்லவா? முதலில் செய்யானை, வெந்நீர் அணிந்தானை, சேர்ந்தறியா கையானை, எங்கும் செறிந்தானை, அன்பர்க்கு மெய்யானை, அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை, அத்தகைய இறைவனை. அந்த இறைவன் எங்கே விளங்குகின்றார்? திருவையாற்றிலே இருக்கின்ற அந்த இறைவனை ஐயாறாக அப்பராக செம்பொற்றியாக செம்பொற்றி ஈசராக அங்கே ஐயாற்றிலே திருவையாற்றிலே எழுந்திருக்கின்ற அந்த இறைவனை இவ்வளவு அந்த விளக்கமெல்லாம் சொன்னபடி அப்படி அமைந்து விளங்குகின்ற அந்த இறைவனை நாம் அம்மானை பாட்டாக பாடுவோம் என்று இந்த பெண்கள் சொல்வதாக அமைந்த பாடல் அது. அதற்கு அடுத்ததாக நாம் பதினான்காவது பாடலை நாம் சிந்திக்கலாம். இந்த பாடலை தொண்டு கொண்ட வானவன் என்று சொல்கின்றார்கள். அதாவது என்ன தொண்டு கொண்ட வானவன் என்று சொன்னால், அந்த பெருமானுடைய உண்மையாக இருக்கின்ற அந்த அடியார்களுக்கு அவர் வினைகளை எல்லாம் தீர்த்து அருளி அவர்களையெல்லாம் தன்னுடைய அடியார்கள் கூட்டத்திலே சேர்ந்து கொள்வார், அதை சேர்த்து கொள்கின்றார். அதுதான் அந்த தொண்டு கொண்ட வானவன், வானவனாக இறைவனாக விளங்குகின்ற ஈசன். அதை குறிப்பிடுகின்ற பாடல் இது. ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்து இறந்து எய்த்தேனை ஊனையும் நின்று உருக்கி என் வினையை ஓட்டு உகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோன் அவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் கான் அம்மானாய். இது பாடல். இந்த பாடலினுடைய பொருளாக ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் முதலடி. யானை, கீடம் என்றால் புழு, கீடமாய் யானையாய் புழுவாய் மானுடராய் மனிதர்களாக தேவராய் வானவர்களாக தேவர்களாக ஏனை பிறவாய் பிறந்து மற்ற மற்றைய பல பிறவிகளை இந்த யானை புழு மானுடர் தேவர்களை சொல்லிவிட்டு மற்ற இதிலே வராத மற்ற அனைத்து பிறவிகளையும் இதை நாம் சொல்ல வேண்டுமென்றால் சிவபுராணத்திலே பெருமான் மாணிக்கவாசகர் பாடியிருப்பார் அல்லவா? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று சிவபுராணத்திலே மாணிக்கவாசகர் பாடுவார். அந்த எல்லா பிறப்பு தான் ஏனை பிறவியாய் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த ஏனை பிறவியாய் பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து இறந்து இந்த செயல்களையே செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து உயிர்களையும் எய்த்தேனை, அப்படி நானும் இவ்வாறு பல பிறவிகளாக பிறந்து இறந்து பிறந்து இறந்து எய்த்தேன் என்பதற்கு இழைத்தேன் என்று பொருள். இழைத்தல் என்றால் என்ன? திரும்ப திரும்ப ஒரு செயலையே செய்து அதனால் வருத்தமுற்றது இழைத்து போவது. அப்படி இழைத்து போன என்னை என்ன செய்தார்?
ஊனையும் நின்று உருக்கி என் வினையை ஓட்டு உகந்து. அந்த வினையை ஓட்டுவது என்பதுதான் பெருமான் நமக்கெல்லாம் செய்கின்ற மிகப்பெரிய கருணை. வினைகளை எல்லாம் அழித்தால் மட்டுமே நாம் மீண்டும் பிறவாமை என்னும் அந்த நிலையை அடைய முடியும். பெருமானின் திருவடி பேறு என்கின்ற முக்தி பேற்றை அடைய முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வினைகளை அழிக்க வேண்டும். வினைகளை யாரால் அழிக்க முடியும்? சிவபெருமான் ஒருவர் மட்டும்தான் வினைகளை அழிக்க முடியும், வேறு யாரும் அழிக்க முடியாது. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த வினைகளை அழிக்க வேண்டும் என்று பெருமானை நாம் வணங்குதல், மீண்டும் வினைகளை செய்யாதிருத்தல். அதாவது நல்வினை தீவினை என்ற இரண்டு வினையுமே வினைக்கணக்கிலே சேர்ந்து விடும். எனவே அந்த வினைகளை செய்யாது இருப்பதற்கு பெருமான் நமக்கு அருள வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்வோம். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. அதற்காகத்தான் இந்த அற்புதமான அந்த மானுட பிறவியை நமக்காக அளித்திருக்கின்றார். இப்போ ஒரு மாடோ ஆடோ மற்ற மிருகங்களோ மற்ற மரங்களோ செடிகளோ கொடிகளோ இறைவனை நினைந்து பாட முடியுமா? முடியாது. வணங்க முடியுமா? முடியாது. ஆனால் நமக்கு அந்த அரிய பிறவியை, இந்த மனித பிறவியை கொடுத்தது பெருமான். தன்னை வணங்கி தன்னை பாடி உள்ளூர அன்பு செலுத்தி முழுவதுமாக அவனையே நம்பி இந்த உயிர் உய்ய வேண்டும். அதாவது மீண்டும் பிறவாமை என்னும் வரத்தை பெற்று இறைவன் திருவடியிலேயே மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனாக நம்மை எல்லாம் படைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமான் தன்னையும் ஊனையும் உருக்கி என் வினையை ஓட்டுவித்து என் வினையை எல்லாம் அழித்து உடம்பிலே உருகச் செய்தார். உடம்பு உருக வேண்டும் என்றால் மனம் உருக வேண்டும். மனம் உருகினால்தான் உடம்பு உருகும். அதைத்தான் இங்கே ஊனையும் நின்று உருக்கி என் வினையை ஓட்டு உகந்து பின் என்ன செய்தார்? அவர் கொடுத்த கருணை எப்படி என்றால், தேனையும் பாலையும் கண்ணலையும். தேன் இனிமையானது, எதற்கு எந்த தீங்கும் விளைவிக்காது, எவ்வளவு நாளானால் தானும் கெடாது, தன்னை சார்ந்ததையும் கெடாது. அத்தகைய அந்த தேனை போலவும் பாலை போலவும் இனிமையான அந்த பாலிலை தருகின்ற பால் போலவும் கண்ணலையும் ஒத்து கரும்பு சாறு போல அந்த இவற்றை போல இனிமையை தருகின்ற இனிய கோன் அவன் போல் வந்து, கோன் என்றால் அரசன், அந்த இவையெல்லாம் தருகின்ற ஒரு இனிய தலைவன் போல அவர் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன். தொழும்பு என்றால் அடியார்கள் கூட்டம். அந்த அடியார்கள் கூட்டத்திலே தன்னையும் ஒருவனாக சேர்த்து கொண்டு அந்த வானவனாக விளங்குகின்ற அந்த இறைவனாக, தேவர்களுக்கும் தேவனாக விளங்குகின்ற இறைவனாக இருக்கின்ற அந்த இறைவனுடைய அழகு மிகுந்த அந்த தாமரை போன்ற அந்த திருவடிகளை நாம் போற்றி பாடுவோம், அம்மானை பாட்டாக பாடுவோம் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. பாடலை நாம் மீண்டும் ஒரு முறை சிந்திக்கின்றோம்.
ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் எனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை உனையோ நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தெனையும் பாலையும் தெனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் கோணவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்குழலே பாடுதுங்கான் அம்மானாய் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். இனி அடுத்ததாக நாம் பதினைந்தாவது பாடலை சிந்திக்கின்றோம். இந்த பாடலை பொறுத்தவரையிலே இறைவனுடைய மரக்கருணை பற்றி விளக்குவது. அது என்ன மரக்கருணை? இறைவன் இரண்டு விதமான கருணையை இறைவன் நமக்காக செய்கின்றார். ஒன்று அறக்கருணை, மற்றொன்று மரக்கருணை. அறக்கருணை என்பது சாதாரணமாக நம்மை போன்ற அடியார்களெல்லாம் அன்பர்களெல்லாம் இறைவனை நினைந்து இறைவனையே வணங்கி அந்த பெருமானுடைய கருணையை வேண்டுவது. அவர்களுக்கு பெருமான் அறக்கருணை அவர்களுக்கு புரிவார். அறவடிவானவன் பெருமான், அதனால் அறக்கருணை புரிகின்றார். மரக்கருணை என்பது தன்னை நினையாமலோ அல்லது தனக்கு எதிராக சில செயல்களை செய்வதோ ஏதாவது தவறுகள் புரிந்தோ இப்படியெல்லாம் விளங்குகின்ற இறைவன் உயிர்களை இறைவன் ஒரு தண்டனைக்கு உள்ளாக்குவான். அவர்கள் செய்கின்ற தவற்றுக்கு உரிய தண்டனையை இறைவன் தருவான். அப்படி இருந்தாலும் அந்த தண்டனை தந்ததோடு நிறுத்தி விடாமல் அந்த உயிர்கள் அந்த தமது தவற்றை உணர்ந்து பெருமானை வணங்கும் பொழுது அந்த பெருமான் மனம் இறங்கி அந்த தவற்றை ஏற்கனவே செய்த தவற்றை கருத்திலே கொள்ளாமல் அந்த பெருமான் இறங்கி மனம் கருணை இறங்கி கருணையுடன் அவர்களுக்கும் அருள் புரிவார். அதுதான் மரக்கருணை என்பது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நாம் சொல்ல வேண்டும் என்றால், ராவணன் சிவபெருமானுடைய பெரிய பக்தன், அளவிருந்த அன்பு கொண்டவன் பக்தன். ஆனாலும் அவன் ஒரு சிறு தவறை செய்தான். என்ன என்றால், பெருமானும் உமையம்மையும் வாழுகின்ற அந்த எழுந்தருளுகின்ற கைலை மலையை தன்னுடைய நாடான இலங்கை நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அவன் தனது வலிமையை எண்ணி அந்த வலிவினாலே தன்னால் இதை செய்ய முடியும், பெருமானுடைய பேரருளை பெற்றதனால இதை செய்ய முடியலாம் என்று எண்ணி அந்த கைலை மலையை பெயர்க்க முற்பட்டான். அப்படி பெயர்க்க முயன்ற பொழுது உமையம்மை நஞ்சி அஞ்சி நடுங்கினார். உடனே பெருமான் தனது காலிலே ஒரே ஒரு விரலால், அந்த கட்டை விரலாலே அந்த மலையை ஒரு ஊன்று ஊன்றினார், அழுத்தினார். அந்த மலையின் அடியிலே ராவணன் சிக்கிக்கொண்டு அந்த இருபது கரங்களும் பத்து சிரங்களும் நெறிபட அவன் துன்புற்று பெருமானை நினைந்து, நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவரிடம் வேண்டி தன்னுடைய ஒரு தலையை கிள்ளி கை நரம்பை எடுத்து அதனையே ஒரு யாழாக அமைத்து அவன் சாம கானம் பெருமானுக்கு மிகவும் உகந்தது என்பது சாமகானம் என்பது அவனுக்கு தெரிந்து அந்த சாமகானத்தை இசைத்து பெருமானுடைய மன்னிப்பை பெற்றான். அந்த நிலையிலே பெருமான் அவனுக்கு வாளும் வாழ்நாளும் கொடுத்து அவரை திருப்பி ராவணனை அனுப்பி வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு கருணை. அதாவது அவன் செய்த தண்டனைக்கு தவறுக்கு தண்டனை தந்தார். பின்பு அவன் தன் தன்னை தவற்றை உணர்ந்து மன்னித்து அருளும்படி பெருமானிடம் வேண்ட பெருமானும் மனமிறங்கி அவனுக்கு கருணை புரிந்தார். இதுதான் மரக்கருணை என்பது. இந்த செயலை இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் நமக்கு சொல்கின்றார். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தித் திசை திசையே தேவர்கள் ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது இதில் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், தக்கன் ஒரு வேள்வி செய்கின்றான். அதற்கு பெருமானை அழைக்காமல் அவனாகவே வேள்வியை செய்தான். மற்ற தேவர்கள் சூரியன், சந்திரன், மற்ற முனிவர்கள் எல்லோரையும் அழைத்து வேள்வி செய்தான். ஆனால் பெருமானை அழைக்கவில்லை. அதை கண்டு பார்வதி தேவி தன் தந்தை தன்னுடைய கணவனாகிய சிவபெருமானை அழைக்காமல் வேள்வி செய்வதா, அதை போய் நான் கேட்டு வருகிறேன் என்று ஈசனுடைய தடையையும் மீறி அங்கே சென்று அவன் பார்வதி தேவியையும் அவமதித்து விட்டான். அப்படி அந்த செய்த செயலுக்காக கோபம் கொண்ட சிவபெருமான் வீரபத்திரரை அனுப்பி அந்த தக்கனையினுடைய வேள்வியை தகர்த்து அதிலே கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் தக்க தண்டனையும் கொடுத்தார். அந்த செய்தியைத்தான் இங்கே சொல்கின்றார். சந்திரனை தேய்த்து அருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலையறிந்து. அதாவது அந்த தக்கன் செய்த யாகத்திலே சந்திரனன் நிலத்திலே வைத்து காலால் தேய்த்தார். சந்திரனை நிலத்திலே வைத்து காலால் தேய்த்தார். யார்? அந்த வீரபத்திரன். அது இறைவனே வீரபத்திரனாக வந்து செய்த செயல். எனவே தான் அவரே செய்ததாக இந்த பாடலிலே குறிப்பிடப்படுகிறது. தக்கன் தன் வேள்வியினில் சந்திரனை தேய்த்து அருளி இந்திரனை தோள் நெறித்திட்டு, தேவர்களின் தலைவனாகிய இந்திரனுடைய தோளை நெறித்து ஒடித்து அந்த யாகம் நடத்தியவன் எச்சன், அந்த நடத்திய எச்சனையும் அவனுடைய தலையை அறிந்தும் பின் என்ன செய்தார்? அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து, இந்த வானிலேயே சென்று தன்னுடைய விரிந்த கரணங்களை எல்லாம், அந்த கரணங்களை எல்லாம் ஒளிரும்படி செய்து கொண்டிருக்கின்ற சூரியன். சூரியன் நிலத்திற்கு எப்போதும் வருவதில்லை, வானிலேயே செல்லக்கூடியவன். அதனால் அந்தரமே செல்லும் அலர்கதிரோன். அந்த சூரியனை என்ன செய்தார்? பல் தகர்த்து அந்த சூரியனுடைய பல்லை பிடுங்கினார், பல்லை உடைத்தார். அடுத்ததாக சிந்தி திசை திசையே தேவர்கள் ஓட்டுகந்த, மற்றும் அந்த வேள்வியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தேவர்கள் மற்றவர்கள் எல்லாம் இந்த பெருமானுடைய இந்த கோபத்தை கண்டு அவருடைய தண்டனையை கண்டு பயந்து போய் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையாக தெரித்து ஓடுகின்றார்கள். அப்படி சிதறி ஓடும்படி செய்த இறைவன் எப்படிப்பட்டவர்? ஆனால் அவர் செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான், அதாவது அழகிய சிவந்த மாலைகளை அணிந்தவர். செந்தார் பொழில் புடைசூழ் தென்னை, அத்தகைய சிவந்த மாலையை அணிந்த இறைவன் சோலைகளெல்லாம் சூழப்பெற்ற தென்னன் பெருந்துறையான், அழகிய நல்ல திருப்பெருந்துறையிலே எழுந்தருளுகின்ற பெருமான் அங்கே இருக்கின்றவர். அப்படிப்பட்ட பெருமானை நாம் எப்படி பாட வேண்டும் என்று இந்த பெண் சொல்கிறார் என்றால், மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய். அப்படிப்பட்ட பெருமானுக்கு நாம் பாடுகின்ற இந்த அம்மானை பாட்டானது மந்தார மாலையாக அமைய வேண்டும் என்று எண்ணி நாம் அந்த பாடலை, அம்மானை பாட்டை பாடுவோம் என்று அந்த பெண் கூறுகின்றாள். அப்படி அமையப்பெற்ற பாடல் இது. சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்தேட்டெச்சந்தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்கள் ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதும் காணம்மானாய். செந்தார் பொழில் சூடை சூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதும் காணம்மானாய். அந்த பெருமானை நாம் பாடுகின்ற பாடலே மந்தார மாலை அணிவிப்பதாக நினைத்து கொண்டு நாம் பாடுவோம் என்று சொல்லிய பாடல் இது. அடுத்ததாக நாம் பாடுகின்ற இந்த பாடல் பெருமானுடைய அந்த அருளாகப்பட்டது உள்ளே நம் உள்ளத்தினுள்ளே கலந்த தேன் போன்றது என்பதை உயிருக்கு உயிராய் ஊனாய் இப்படியெல்லாம் பல நிகழ்வாய் இருக்கின்ற பெருமான் என்று சொல்லுகின்ற பாடல் அது. அது பதினாறாவது பாடலாக இந்த பதிகத்திலே அமையப்பட்டிருக்கின்றது. அந்த பாடலை நாம் சிந்திக்கின்றோம்.
ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழி எமக்கு தந்து அருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார் சீர் ஒளி சீர் சீர் ஒளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்வுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய். அதாவது பெருமான் எப்படி தன்னுள் கலந்திருக்கின்றார் என்பதை சொல்கின்றார். ஊனாய், அதாவது ஊனாய் என்றால் தன்னுடைய உடலாகவும், உயிராய் உயிராகவும், உணர்வாய் அதனுள்ளே நின்ற உணர்வாயும், இந்த உடல் உயிருக்குள்ளே நிற்கின்ற ஒரு உணர்வாகவும், என்னுட்கலந்து என்னுள்ளே ஒன்றாக கலந்திருந்து எப்படியெல்லாம் இனிமையை தருகின்றார். தேன் போலவும் தேனாய், அமுதமுமாய் அமுதம் போன்றும், தீங்கரும்பின் கட்டியுமாய், கரும்பை அப்படியே உண்பது என்பது கடினம் என்பதாலே கரும்பை சாராக்கி அந்த சாறை கட்டியாக்கி, அதாவது வெள்ளக்கட்டியாக, அப்படி இனிமையான வெள்ளக்கட்டியாகவும் போல என்னுள் கலந்தவன் அந்த பெருமான். பின் என்ன செய்கின்றார்? அவர் எப்படிப்பட்டவர் என்றால் வானோர் அறியா வழி எமக்கு தந்தருளும். அதாவது தேவர்களெல்லாம் அறிந்து கொள்ளாத வழி என்ன என்றால், தேவர்கள் அந்த பெருமானுடைய பேரின்ப திருவடிகளை அடைகின்ற அந்த பேரின்பம் பற்றி தேவர்களுக்கு தெரியாது. அதனாலே அந்த தேவர்களெல்லாம் அறியாத பேர் இன்ப வழியாக சொல்லப்படுகின்ற அந்த சிவ ஞானத்தை எனக்கு கொடுத்து உதவினார் என்று சொல்கின்றார். வானோர் அறியா வழி எமக்கு தந்து அருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார். கொன்றை மலர் மாலையை பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி கொன்றை மலர் மாலையை அணிந்து கொண்டிருக்கின்றார். தேனார் கொன்றை, தேன் நிறைந்த அந்த கொன்றை மலர் மாலையை அணிந்திருக்கின்ற சேவகனார். சேவகன் என்பதற்கு இங்கே வேலையாள் என்பது பொருள் அல்ல. சேவகன் என்றால் வீரன் என்று பொருள். குதிரை சேவகன் என்று சொல்வார்கள். இதே திருவாசகத்திலே வரும். அப்படி குதிரை சேவகன் என்றால் குதிரை மீது ஏறி வருகின்ற வீரன் என்று பொருள். அப்படி இங்கே தேன் குவிந்து இருக்கின்ற கொன்றை மலர் மாலையை அணிந்திருக்கின்ற வீரன் சிவபெருமான். அப்படி ஏற்பட்ட சிவபெருமான் சீர் ஒளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி. அப்படிப்பட்ட பெருமான் மேன்மையாக, சீர் ஒளி என்றால் மேன்மையாகிய ஒளி பொருந்திய அளவு கடந்த ஞானமே ஆகிய கணக்கற்ற பல உயிர்களுக்கும் தலைவனாகி நின்ற முறை. அதுதான் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும், எல்லா உயிர்களுக்கும் கணக்கற்ற பல உயிர்களுக்கும் கோணாகி நின்றவா. கோணாகி என்றால் தலைவனாக அரசனாக நின்ற அப்படிப்பட்ட பெருமையை, அப்ப இறைவனுடைய பெருமையை நாம் அந்த பெருமானுடைய சிறப்பை அம்மானை பாட்டாக பாடுவோம் என்று சொல்வதாக அமைந்த பாடல் இது. இந்த பாடலை மறுபடியும் சிந்திக்கலாம். உணாயுயிராய் உணர்வாய் என் உட்கலந்து தேனாயமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் அனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்ற வா கூறுதும் காணம்மானாய் சீரொளி சேரானா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்ற வா கூறுதும் கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம். இந்த அளவிலே இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்கின்றோம். அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அடியேன் அன்பான வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.